ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஆன்மீக விதிமுறைகள் எவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டன? தொன்மையான இந்தியாவின் ஆன்மீக விஞ்ஞானிகள் ரிஷிகள் எவ்வாறு இந்த மாற்ற முடியாத பிரபஞ்ச விதிமுறைகளை கண்டறிந்தனர்? மனிதனின் வாழ்க்கை மற்றும் சிந்தனை மீது தங்களுடைய பரிசோதனை கூடங்கள் என்னும் ஆசிரமங்களில் நடத்திய பரிசோதனை வாயிலாக கண்டறிந்தனர். ஸ்தூல பொருட்களை பற்றிய உண்மையை கண்டறிய நாம் ஸ்தூல பொருட்களை கொண்டு பரிசோதனை செய்ய வேண்டும். ஆகவே மறுபிறவி அல்லது பல தேகங்கள் ஊடாக ஒரே ஆன்மாவின் பிரயாணம் பற்றிய உண்மையை கண்டறிய மனிதனின் உணர்வு நிலை மீதான பரிசோதனை அவசியமாகிறது. பண்டைய இவ்விஞ்ஞானிகள் ஒவ்வொருவருடைய வாழ்நாளில் விழிப்பு நிலை, கனவு நிலை மற்றும் கனவற்ற உறக்க நிலையின் போது அனுபவம் மற்றும் எண்ணத்தில் ஏற்படும் அனைத்து மாற்றங்களின் ஊடாகவும் மனித அகந்தை விடாப்பிடியாக நீடிக்கிறது என்பதை கண்டறிந்தனர். மனதால் அறிந்துணரும் அனுபவங்கள் மாற்றம் அடைந்தன. சூழ்நிலை, உணர்ச்சிகள், சிந்தனைகள் மற்றும் தேக நிலைகள் மாற்றமடைந்தன. ஆனால் அடையாள உணர்ச்சியாகிய நான் பிறப்பிலிருந்து இறப்பு வரை மாற்றமடையவில்லை. ஆன்மா மீதான ஒருமுகப்படுதல் மூலமாகவும் இடையறாத உணர்வு பூர்வமான ஏகாந்தமான அடையாளம் காணப்படாத அக ஆராய்ச்சி மூலமாகவோ அல்லது வாழ்க்கையின் பல்வேறு மாறுகின்ற நிலைகளை விழிப்பு நிலை, கனவு காணும் நிலை அல்லது கனவற்ற உறக்க நிலை கவனிப்பதன் மூலமாகவோ ஒருவர் ஆன்மாவின் மாற்றமற்ற நிரந்தர இயல்பை அறிந்துணரக்கூடும் என இந்து ஆராய்ச்சியாளர்கள் வாதிட்டனர். சாதாரணமாக ஒருவர் தனது விழிப்பு நிலையை பற்றி உணர்ந்திருக்கிறார். மேலும் சில சமயங்களில் அவர் தனது கனவு காணும் நிலையை பற்றியும் கூட உணர்ந்திருக்கிறார். ஒரு கனவின் போது ஒருவருக்கு நாம் கனவு கண்டு கொண்டு இருக்கிறோம் என தெரிந்திருப்பது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. சில குறிப்பிட்ட வழிமுறைகள் மற்றும் பயிற்சிகளின் மூலமாக தன்னுடைய இருப்பின் ஒவ்வொரு நிலையிலும் விழிப்பு நிலை, கனவு காணும் நிலை, கனவற்ற உறக்க நிலை மற்றும் துரியம் எனப்படும் ஆழ் உறக்கமாகிய கனவற்ற ஆழ் உணர்வு நிலைக்கு அப்பால் உள்ள என்றும் விழித்திருக்கும் உயர் உணர்வு நிலை, மனதின் தடையற்ற பகுதி, ஒருவர் உணர்வு பூர்வமான விழிப்பு நிலையை வைத்துக் கொண்டிருக்க முடியும். உறக்கத்தில் ஓய்வு. உறக்கத்தின் போது தசை இயக்க நரம்பு மோட்டார் நர்வ்ஸ் மற்றும் புலன் நரம்பு சென்சாரி நர்வ்ஸ் களிலிருந்து சக்திக்கு தானாக ஏற்படும் ஓய்வு நிகழ்கிறது. பயிற்சியின் வாயிலாக ஒருவர் இந்த ஓய்வை விழிப்பு நிலையின் போது கூட விரும்பிய உடன் உண்டாக்க முடியும். மரணம் என்னும் பெரும் உறக்கத்தில் முழுமையான ஓய்வு, இதயம் மற்றும் மூளை தண்டுவட அச்சிலிருந்து சக்தியின் பின்வாங்குதல் ஏற்படுகிறது. ஆழ்ந்த தியானத்தின் மூலம் இந்த முழுமையான ஓய்வை விழிப்பு நிலையில் உணர்வு பூர்வமாக ஏற்படுத்தலாம்.
வேறு விதமாக கூறினால் தானாகவே நிகழும் ஒவ்வொரு செயலையும் தன்னிச்சையாகவும் உணர்வு பூர்வமாகவும் பயிற்சியின் மூலமாக செய்து முடிக்கலாம். பண்டைய இந்தியாவின் ரிஷிகள் மரணம் என்பது ஜீவ மின்சாரம் அதனுடன் சேர்ந்த புற வெளிப்பாட்டின் வெவ்வேறு தடங்களுக்கு வழிநடத்தும் புலன் மற்றும் தசை இயக்க நரம்புகளாகிய மின் கம்பிகளுடன் மனித தசைக்கூடு என்னும் மின் விளக்கிலிருந்து பின் வாங்குதல் ஆகும் என ஆராய்ந்துள்ளனர். எவ்வாறு ஒரு உடைந்த மின் விளக்கிலிருந்து மின்சாரம் விலக்கி கொள்ளப்பட்டவுடன் அது அழிந்து விடுவதில்லையோ, அவ்வாறே ஜீவ சக்தியானது தானாகவே இயங்கும் நரம்புகளிலிருந்து விலக்கி கொள்ளப்பட்டவுடன் அது அழிந்து விடுவதில்லை. சக்தி மரணிக்க முடியாது. அது மரணத்தின் போது பேரண்ட மகாசக்தியினுள் பின்வாங்கிக் கொள்கிறது. உயிரோட்டம் பின்வாங்கி கொள்ளப்படுதல். உறக்கத்தின் போது உணர்வு பூர்வ மனம் செயல்புரிவதை நிறுத்தி விடுகிறது. நரம்புகளிலிருந்து தற்காலிகமாக உயிரோட்டம் பின்வாங்கிக் கொள்ளப்படுகிறது. மரணத்தின் போது மனித உணர்வு நிலை தேகத்தின் மூலமாக தன்னை வெளிப்படுத்துவதை நிரந்தரமாக நிறுத்திவிடுகிறது. இது ஒருவர் செயல் முடக்கப்பட்ட கையை பெற்றுள்ளது போலாகும். அவர் அந்த கையை பற்றிய மன உணர்வுடன் இருக்கிறார். ஆனால் அதன் மூலமாக செயல்பட இயலாது. மருத்துவ அறிக்கைகள் உடலின் முக்கிய செயல்பாடுகளுடன் ஜீவன் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட சஸ்பெண்டட் அனிமேஷன் நிலைக்கு உள்ளான மதகுரு ஒருவரின் விஷயத்தை விவரிக்கின்றன. அவர் தன்னை சுற்றியுள்ள ஒவ்வொருவரும் தனது வெளிப்படையான மரணத்தை குறித்து புலம்பிக் கொண்டிருப்பதை கேட்டார். ஆனால் தனது தேக உறுப்புகளின் வாயிலாக தன் விழிப்பு நிலையை எடுத்துரைக்க இயலவில்லை. அவருடைய உடல் இயந்திரம் ஸ்தம்பித்துவிட்டு அவரது மனக்கட்டளைக்கு ஏற்ப இயங்க மறுத்துவிட்டது. இந்த நிலையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தை அவர் கடந்த பின்னர் புதைப்பதற்காக அவரை எடுத்து செல்ல போகின்ற சமயத்தில் அவர் ஒரு பெரும் முயற்சி எடுத்தார். அவரால் அசைய முடிந்தது. இந்த சம்பவம் உடலானது உயிரற்றதாக தோற்றமளித்தாலும் நான் அம்சத்தின் அல்லது தனிப்பட்ட அடையாளத்தின் விழிப்புணர்வு நிரந்தரமாக இருப்பதை விளக்குகிறது. ரிஷிகள் தேகத்திலிருந்து சக்தியையும் உணர்வு நிலையையும் சுயநினைவுடன் பிரிப்பதற்கு ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும் என போதித்துள்ளனர். ஒருவர் உறக்க நிலையை சுய நினைவுடன் கவனித்து இதயம் மற்றும் தண்டுவட பகுதிகளிலிருந்து சக்தியின் உணர்வு பூர்வ தன்னிச்சையான பின்வாங்குதலை பயிற்சி செய்ய வேண்டும். இவ்வாறாக மரணம் வேறொரு வகையில் அவர் மீது அவர் அறியாமலும் சம்மதமின்றியும் சுமத்தப் போவதை அவர் சுய நினைவுடன் செய்வதற்கு கற்றுக்கொள்வார். ஒரு வியத்தகு நிகழ்ச்சி பிரெஞ்சு மற்றும் பிற ஐரோப்பிய மருத்துவர்களின் கோப்புகளில் சாது ஹரிதாஸ் என்ற பெயர் கொண்ட ஒரு மனிதரை பற்றிய இந்திய சக்கரவர்த்தி ரஞ்சித் சிங்கின் அரசவையில் இருந்தவர் ஒரு நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரால் தன் சக்தியையும் உணர்வு நிலையையும் தனது தேகத்திலிருந்து பிரிக்க முடிந்தது. மேலும் அந்த இரண்டையும் மறுபடியும் அநேக மாதங்களுக்கு பிறகு சேர்க்க முடிந்தது.
அவரது தேகம் பூமிக்கடியில் புதைக்கப்பட்டு பல மாதங்களுக்கு இரவும் பகலும் அவ்விடத்தில் கண்காணிக்கப்பட்டு வந்தது. இக்காலத்தின் முடிவில் அவரது உடல் தோண்டி எடுக்கப்பட்டு ஐரோப்பிய மருத்துவர்களால் பரிசோதிக்கப்பட்டு அவர் இறந்து விட்டார் என அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் ஒரு சில நிமிடங்கள் கழித்து அவர் கண்களை திறந்து தனது தேகத்தில் உள்ள அனைத்து செயல்களின் மீதான கட்டுப்பாட்டையும் திரும்ப பெற்றார். அத்துடன் மேலும் பல வருடங்கள் வாழ்ந்தார். அவர் பயிற்சியின் மூலமாக தனது உடல் மற்றும் மனதின் அனைத்து அனிச்சை செயல்களையும் கட்டுப்பட வைப்பது எவ்வாறு என கற்றிருந்தார். அவர் பிரபஞ்ச விதிமுறையை கற்றறிவதற்காக ஏற்படுத்தப்பட்ட வழிமுறைகளை கொண்டு பரிசோதித்து பார்த்த ஒரு ஆன்மீக விஞ்ஞானி ஆவார். இதன் பயனாக அவர் தனிப்பட்ட அடையாளம் மற்றும் உயிர் தத்துவத்தின் நிரந்தர இயல்பு ஆகியவற்றின் மாற்றமற்ற தன்மை பற்றிய கோட்பாட்டின் உண்மையை மெய்ப்பித்து காட்டும் நிலையில் இருந்தார். மறுபிறவி கோட்பாட்டின் விஞ்ஞான ரீதியான உண்மையை தங்களுக்கு நிரூபித்துக் கொள்ள விரும்புவோர் ஆன்மாவை தேகத்திலிருந்து சுய நினைவுடன் பிரித்தெடுக்கும் கலையை கற்றுக்கொண்டு மரணத்திற்கு பிறகும் உணர்வு நிலையின் தொடர்ச்சியை பற்றிய தத்துவத்தை முதலில் நிரூபணம் செய்ய வேண்டும். இதை இந்து அறிஞர்களால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இயற்றப்பட்ட விதிகளை பின்பற்றுவதன் மூலம் செய்ய இயலும். நீங்கள் ஒன்று உறக்கத்தின் போது சுய நினைவுடன் இருக்கவும், இரண்டு சங்கல்பித்தவுடன் கனவுகளை ஏற்படுத்த வல்லவராக இருக்கவும், மூன்று உறக்கத்தின் போது ஐம்புலன்களும் எதிர்ப்பின்றி துண்டிக்கப்படுவது போலின்றி அவற்றை சுய நினைவுடன் துண்டிக்கவும், நான்கு உயர் உணர்வு மனதின் மிக உயர்ந்த நிலைகளில் நிகழ்கின்ற சுய நினைவுடனான மரணத்தை அல்லது உயிர் நிறுத்தி வைக்கப்பட்ட தேக நிலையை சஸ்பெண்டட் அனிமேஷன் ஆனால் உணர்வு நிலையை அல்ல அனுபவிக்க செய்யக்கூடிய இதயத்தின் செயலை கட்டுப்படுத்தவும் கற்றுக்கொள்ளுங்கள். பயிற்சிகளை பின்பற்றுங்கள். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் பதிமூன்று போதித்துள்ளபடி நான் எனும் அகந்தையானது தன்னை குழந்தை பருவத்திலும் யௌவனத்திலும் முதுமையிலும் இடையறாது அறிந்துள்ளது. உடலில் தங்கியிருக்கும் ஆன்மா இந்த நிலைகளை மட்டுமன்றி மரணத்திற்கு பின் ஸ்தூல மற்றும் சூட்சும உலகங்களுக்கு இடையில் அகந்தையின் மாறி மாறி வரும் பிறப்புகள் மற்றும் இறப்புகள் எனும் நீண்ட வரிசையில் எய்துகின்ற வேறொரு தேகத்தை பற்றியும் இடையறாது அறிந்துள்ளது. மேலே விவரிக்கப்பட்டுள்ள நான்கு நிலைகளுக்கும் இட்டுச் செல்லக்கூடிய பயிற்சிகளை பின்பற்றுவதன் மூலமாக நாம் இருப்பின் அனைத்து நிலைகளிலும் அகந்தையை பின்பற்றி செல்ல முடியும். நாம் அதை சுய நினைவுடன் மரணத்தின் வழியாக, விண்வெளியின் வழியாக, பிற உடல்களுக்கும் அல்லது பிற உலகங்களுக்கும் கூட பின்பற்றி செல்ல முடியும். இந்த விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்கள் மரண பேருறக்கத்தின் போது தங்களின் தனிப்பட்ட அடையாளத்தை பற்றிய விழிப்பு நிலை அல்லது உணர்வு நிலை பற்றிய உணர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. ஆகையால் எவ்வித முந்தைய நிலையையோ அல்லது ஒரே பிறவியின் போது அனுபவிக்கும் ஆழ் உறக்க நிலைகளையோ கூட நினைவில் வைத்துக் கொள்ள முடியாது. இத்தகைய விதிமுறைகளை பரிசோதித்து அதன் மூலமாக விலை மதிப்பற்ற மற்றும் மெய்ப்பித்து காட்டப்படக்கூடிய ஞானத்தை உலகுக்கு அளித்த பழமையான இந்து விஞ்ஞானிகளின் வழிமுறைகளை பின்பற்றுவதால் ஒருவர் மறுபிறவியையும் மற்ற அனைத்து நிரந்தர உண்மைகளையும் பற்றிய விஞ்ஞான ரீதியான உண்மையை அறிந்து கொள்ளக்கூடும். தொடரும். ஓம்.